வணக்கம் மாணவர்களை, தமிழ் கடல் சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு இயல் 5ல் இருக்கக்கூடிய திருக்கேதாரம் அப்படிங்கிற ஊரை பற்றின ஒரு பாடலை வந்து சுந்தரர் அப்படிங்கிறவர் பாடின ஒரு தேவார பாடலை வந்து நம்ம வந்து இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். இசைங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ கடவுளை வந்து பக்தியோடு வழிபடும் போது நம்ம இசைக்கருவிகளின் ஓசையோடு நம்ம பாடக்கூடிய பண், அதாவது பாடல் சேரும்போது அது இனிய இசையாக வந்து நம்ம வந்து இருக்குது. அந்த இனிய இசையை பற்றின ஒரு தேவார பாடல் வந்து நம்ம படிக்க போகிறோம். பாருங்கள். பண்ணின் தமிழ் இசை பாடலின், பண்ணா இசை, ஒரு பாடல், அந்த தமிழ் இசை பாடலோட பலவை முழவு அதிர, பலவை வெய்னா வந்து மூங்கில், மூங்கில்மா மூங்கில்ல வந்து நம்ம என்ன செய்வோம், புல்லாங்குழல் செய்வோம். அந்த பழவைனா என்னது, முதிர்ந்த மூங்கிலில் செய்யப்பட்ட அந்த புல்லாங்குழலும் முழவும் அதிர, முழவு அப்படின்னா முரசு, முரசு முழவு அதிர கண்ணின் ஒளி கனக சுனை வைரம் அவை சொரிய. இது வந்து புல்லாங்குழலும் முழவும் சேர்ந்து அந்த ஓசை எழுப்புது. நீங்கள் அதாவது ஒரு இசை பாடல் பாடுறாங்க, இந்த தமிழ் இசை பாடலோட பலவை முழவு, அதாவது பலவைனா முதிர்ந்த மூங்கில் செய்யப்பட்ட புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஓசை எழுப்புது. கண்ணின் ஒளி கனக சுனை, கனக சுனை அப்படின்னா என்னது, பொன்வண்ண நீர்நிலைகள். கனகம்னா பொன், கனகம்னா என்னது, பொன்வண்ண நீர்நிலை. அதாவது சுற்றியும் வந்து தண்ணி வந்து எப்படி இருக்கா, நல்லா இருக்குது. அந்த சுனை வந்து அந்த நீர்நிலை எப்படி இருக்குது, பொன் வண்ண நீர்நிலையாக இருக்குது. கண்ணின் ஒளி, அதாவது கண்கள் பார்க்கும்போதே ஒரு குளிர்ச்சியான தன்மையை, கண்ணில் வந்து ஒளினா என்னது, குளிர்ச்சி. கண்ணின் ஒளினா கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொன்வண்ண நீர்நிலையில் வைரம் அவை சொரிய, அந்த நீர்த்திவளைகள் வந்து வைரங்களை போன்று இருக்கா. அந்த நீர்த்திவளைகள் வாரி இறைக்கக்கூடிய அந்த சத்தம். முதல்ல வந்து புல்லாங்குழலும் முழவும் ஏற்படுத்தக்கூடிய சத்தம். இங்கே வந்து பொன்வண்ண நீர்நிலைகளில் அந்த கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொன்வண்ணமான வண்ண நீர்நிலைகளில் அந்த நீர்த்திவளைகள் வைரங்களை போல அந்த அடிக்கிற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கக்கூடிய சத்தம். அவை சொரியனா அந்த சத்தமும் சேர்ந்து வருது. வைரம் அவை சொரியனா என்னது, நீர்த்திவளைகளை வாரி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மண்ணின்றன மத வேளங்கள், வேளம்னா யானை, வேலம்னா என்ன? யானை. மத யானைகள் மணிவாரி கொண்டு எரிய, மத யானைகள் என்ன செய்யுதுன்னா மணிகளை வாரி வாரி வீசுதான். அந்த சத்தமும் இது இந்த மாதிரி சத்தங்கள் எல்லாம் வாரிக்கொண்டு எரிய கின் என்று இசை முரலும். இந்த சத்தங்கள் எல்லாம் எப்படி கேட்குதான்? கின் அப்படிங்கிற ஒரு ஒலியானது இசையாக முழங்கக்கூடிய மாதிரி அந்த கோயிலை சுற்றி கேட்குதான். இந்த மாதிரி இது எந்த இடத்துல கேட்குது? இது எந்த கோயில் இந்த மாதிரி கேட்குது? திருக்கேதாரம் அப்படி எண்ணீரோ, திருக்கேதாரங்கிற கோயிலில் தான் இந்த மாதிரி இசையோடு பாடல்களும் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்கேதாரங்கிற கோயிலில் இந்த சத்தங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஓசை வந்து நம்மளுக்கு கின் அப்படிங்கிற சத்தத்தோட அந்த கோயிலை சுற்றி எப்பவும் கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பண்ணின் தமிழிசை பாடலின் பழவை முழவு அதிர, பழவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனக சுனை வைரம் அவை சொரிய மண்ணின்றன மத வேலங்கள் மணிவாரிக்கொண்டு எரிய. பண்ணின் தமிழ் இசை பாடலின், அதாவது இசை தமிழ் இசை பாடல்களை இசையாக அவங்க முழங்குறாங்க. பழவை முழவு அதிர, பழமையான முதிர்ந்த மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழலும் முழவும் அதிரனா ஓசை எழுப்ப கண்ணின் ஒளி கனகசுனை வைரம் அவை சொரிய, அதாவது பொன்வண்ண நீர்நிலையில் கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொன்வண்ண நீர்நிலைகளில் வைரம் போன்ற நீர்த்திவளைகள் வாரி வாரி இறைக்கிறது. வைரம் போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்க அந்த சவுண்டும் மண்ணின்றன மதவேலங்கள், அதாவது மண்ணில் மணிகளை மத வேளங்கள் மத யானைகள் மண்ணில் நிற்கக்கூடிய மத யானைகள் மணிகளை வாரிக்கொண்டு எரியும், வாரி வாரி வீசக்கூடிய அந்த சவுண்டும் கின் என்ற இசை முரலும், கின்கிற இசை எல்லா பக்கமும் முழங்கும். முரளும்னா என்னது? முழங்கும். முழங்கும். திருக்கேதாரம் எண்ணீரோ, அந்த ஊருக்கு என்ன பேர்? திருக்கேதாரம் என்பது தெரியுமா அப்படின்னு நம்மளை கேட்குறாங்க. எண்ணீரோ திருக்கேதாரம், இத்தகைய சிறப்புகளை கொண்ட நகரம் வந்து திருக்கேதாரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரர். சரி, இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பார்ப்போம். பண் இசை, கனக சுனை பொன்வண்ண நீர்நிலை, மதவேளங்கள் மத யானைகள், முரளும் அப்படின்னா என்னது? முழங்கும், பழவை முதிர்ந்த மூங்கில். பாடலின் பொருளை பாருங்க. பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு, அந்த பாடல்களுக்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களைப் போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். அந்த பாடலை கேட்டு நீர்நிலைகளும் நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கின் என்ற ஒலியானது இசையாக முழங்கும். நம்ம பாடல்களை பாடுறோம், அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் இசையாக வந்து இதெல்லாம் வருது அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அந்த பாடலை பாடும்போது இந்த இடத்துல வந்து அந்த இந்த இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து அந்த பாடலுக்கு இசையாக எழும்புது அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம் வந்து எது? திருக்கேதாரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம சுந்தரரை பற்றி பார்க்கலாம். சுந்தரர் அப்படிங்கிறவர் தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். இவர் நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் என்னென்ன சிறப்பு பெயர்? தம்பிரான் தோழர், நம்பியாரூரர் அப்படிங்கிற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இவர் அருளிய தேவார பாடல்கள் 12 திருமுறைகளுள் ஏழாம் திருமுறை. ஏழாம் திருமுறை தான் சுந்தரர் எழுதின தேவார பாடல்கள். இவர் இயற்றிய திருத்தொண்டர் தொகை முதல் நூலாக கொண்டே சேக்கிழார் பெரிய புராணத்தை படைத்தளித்தார். சேக்கிழார் பெரிய புராணத்தை படைக்க காரணமாக இருந்தது சுந்தரர் இயற்றிய திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிற நூல்தான். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரம். இது நம்மளுக்கே தெரியும். இது வந்து இவர் பாடின பாடல்கள் வந்து ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கு. இந்நூலை தொகுத்தவர், இந்த தேவார பாடல்களை தொகுத்தவர் யாரு? நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவர் தான் இந்நூலை தொகுத்தவர். இந்நூலில் சுந்தரர் பாடியுள்ள கேதார பதிக பாடல் ஒன்று. கேதாரம் அப்படி திருக்கேதாரங்கிற ஊரில் அந்த ஊரை பற்றின பாடல்களை எல்லாம் பாடியிருப்பாங்க. அதில் அந்த பாடலில் ஒன்று தான் இங்கே தரப்பட்டுள்ளது. கேதாரம். தேவாரம் அப்படின்னா என்னது? தேனா வந்து என்னது? இறைவன். ஆரம்னா மாலை, இறைவனுக்கு சுட்டப்படும் மாலை அப்படின்னு பொருள். தே கூட்டல் வாரம்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள். தே கூட்டல் வாரம்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு பொருள்படுது. பதிகம்ங்கிறது 10 பாடல்களை கொண்ட தொகுப்பு தான் பதிகம்.
இது வந்து கேதார பதிக பாடல்லாம் கேதாரத்தை பற்றின 10 பாடல்களில் ஒன்று தான் இங்கே தரப்பட்டுள்ளது. தேவாரம்ங்கிறது ரெண்டாக பிரிக்கிறா. தே கூட்டல் ஆரம்னா இறைவனுக்கு சுட்டப்படும் மாலை, தே வா கூட்டல் வாரம்னா இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு பொருள் கொள்ளப்படுது. சரி, தேவார பாடல்கள் பாடியவர்கள் வந்து யார்? மூவர். யார் யாரெல்லாம்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் தான் தேவார பதிக பாடல்களை பாடினவங்க. சுந்தரர் பாடின பாடல்களை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஏழாம் திருமுறைன்னு சொல்கிறோம். 12 திருமுறைகள் இல்லை, ஏழாம் திருமுறை தான் இவரோட பாடல்கள் வைக்கப்படுது. இவர் எழுதின திருத்தொண்டர் தொகைக்கு வச்சு தான் யார் சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றியிருக்கிறாரு. சரி, இதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பாருங்கள். காட்டிலிருந்து வந்த டேஸ் கரும்பை தின்றன வேழங்கள். வேலம்னா யானை. கனக சுனை என்பது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கனகம் கூட்டல் சுனை. கனகம்னா பொன். முழவு கூட்டல் அதிர சேர்த்தெழுதுனா முழவதிர. ஊ கூட்டல் அ, ஊல இருக்கக்கூடிய இவ் கூட்டல் அ வான்னு மாறும், முழவதிர. இப்போ இதில் இருக்கக்கூடிய குருவினா பாருங்க. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவது யாது? புல்லாங்குழலும் முழவும். முழவு, இந்த ரெண்டு இசைக்கருவி தான் தமிழ் இசையோடு சேர்ந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? இந்த பாடலில் இருக்கக்கூடிய பொருளை அப்படியே தான் எழுதணும். திருக்கேதாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடலில் பாடும்போது அதற்கேற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களால் ஆகிய புல்லாங்குழலும் முழவும் இனிந்து ஒலிக்கும், கண்களுக்கு இனிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய பொன்வண்ண நீர்நிலைகள் வைரங்களைப் போன்ற நீர்த்திவளைகளை வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகள் மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் இடையறாது எழும் கின் என்ற ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் உடைய நகரம்தான் திருக்கேதாரம். இதுதான் இதுக்குரிய ஆன்சர். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த பாடம் எளிமையாக புரிஞ்சிருக்கும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.